நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். உங்க வாழ்க்கையில இது நடக்கவே நடக்காதுன்னு நீங்க முழுசா கைவிட்ட ஒரு விஷயம் இருக்கா? பல தடவை ட்ரை பண்ணி இனிமே இதுல ஒரு இன்ச் கூட நகர முடியாதுன்னு விரக்தியோட உச்சத்துல இருக்கீங்களா? ஆனா நான் சொல்றேன், ஒரே ஒரு கணத்துல வானத்தையும் பூமியையும் படைச்ச அந்த இறைவன் நினைச்சா உங்க மொத்த வாழ்க்கையையும் தலைகீழா மாத்த முடியும். இத நீங்க நம்புறீங்களா? நம்ம வாழ்க்கையில இந்த மாதிரி தருணங்கள் கண்டிப்பா வரும். நாம நம்ம சின்ன அறிவை வச்சு சில விஷயங்களை இது இம்பாசிபிள்னு முடிவு பண்ணிடுவோம். ஆனா நம்மள படைச்ச அந்த allah குன், அதாவது ஆகிவிடுன்னு ஒரே ஒரு வார்த்தை சொன்னா போதும், இந்த உலகமே அவனுக்கு கட்டுப்படும். அந்த மாபெரும் சக்தியோட உதவிய நாம எப்படி பெறப்போறோம்? நீங்க முடியாதுன்னு முத்திரை குத்தின விஷயத்த கூட சாத்தியமாக்கப் போற ஒரு துஆவை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். ஒரு முறை யோசிச்சு பாருங்க. வருஷக்கணக்கா உங்களை துரத்துற கடன், தீரவே தீராத ஒரு நோய், கிடைக்கவே கிடைக்காத ஒரு வேலை, குழந்தை பாக்கியமில்லாத ஏக்கம், குடும்பத்துல தீர்க்கவே முடியாத பிரச்சனைகள். இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில நீங்க மாட்டிட்டு இருக்கும்போது நம்மள விட்டு முதல்ல போறதே நம்பிக்கைதான். நம்ம மனசு கொஞ்சம் கொஞ்சமா இருட்டாயிடும். இந்த டைம்ல தான் ஷைத்தான் என்ட்ரி ஆவான். உங்க காதுல வந்து, பாத்தியா, எவ்வளவு தொழுதாய், எவ்வளவு துஆ கேட்டாய், ஒன்னும் நடக்கலையே, allah உன்னை கைவிட்டுட்டான்னு விஷத்தை கலப்பான். இந்த நேரத்துல நம்ம ஈமான் ஒரு பெரிய டெஸ்டுக்கு உள்ளாகும். நாம் allah கிட்ட கேட்கிறதையே நிறுத்திடுவோம். கேட்டு என்ன ஆகப் போகுது, இது என் தலையெழுத்துன்னு ஒரு முடிவுக்கு வந்துடுவோம். கவனமா கேளுங்க. இந்த விரக்தியான நிலைமைதான் ரொம்பவே டேஞ்சரஸ். இது உங்களை allah கிட்ட இருந்து பிரிச்சிடும். நம்ம முயற்சிகள் எல்லாம் வேஸ்ட், நம்ம பிரார்த்தனை எல்லாம் ரிஜெக்ட் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறது ஒரு மனுஷனை மொத்தமா உடைச்சிடும். ஆனா ஒன்ன ஆழமா புரிஞ்சுக்கோங்க, allah ஒரு கதவை மூடுனா 1000 வாசல்களை திறப்பான். நம்ம கண்ணுக்கே தெரியாத வழிகள்ல இருந்து உதவிகளை அனுப்புவான். அந்த உதவிய பெற ஒரு மாஸ்டர் கீ இருக்கு. அதுதான் நாம இப்ப பார்க்க போற இந்த துஆ. சோதனைகளால சூழப்பட்டு இனி வழியே இல்லைன்னு நிக்கிற ஒவ்வொருத்தருக்காகவும் நம்ம அன்பு நபி கண்மணி நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பவர்ஃபுல் துஆவை நமக்கு கிஃப்டா கொடுத்திருக்காங்க. இது வெறும் வார்த்தைகள் கிடையாது. இது ஒரு கேம் சேஞ்சர். இது உங்க முழு நம்பிக்கையையும் முழு பலத்தையும் allah ஒருவன் கிட்ட ஒப்படைக்கிறதா நீங்க கொடுக்கிற ஒரு உறுதிமொழி. இந்த துஆவை நீங்க வாயால சொல்லி மனசால நம்பும்போது மலை மாதிரி இருக்கிற உங்க கஷ்டம் பனி மாதிரி உருகி ஓடிப் போறத நீங்களே பார்ப்பீங்க. நடக்காதுன்னு சொன்ன விஷயங்கள் உங்க கண்ணு முன்னாடி நடக்கும். அந்த மகத்தான துஆ என்ன தெரியுமா? ரொம்ப சிம்பிளான ஆனா பவர்ஃபுல்லான அர்த்தம் கொண்ட அந்த துஆ இதுதான்.
Allah Allahu Rabbi லா உஷ்ரிகு பிஹி ஷைஆ. Allah Allahu Rabbi லா உஷ்ரிகு பிஹி ஷைஆ. allah அல்லாஹ்வே என் ரட்சகன், அவனுக்கு எதையும் நான் இணையாக்க மாட்டேன். இப்ப நான் சொல்ல போறத நல்லா கேளுங்க. இந்த துஆ சும்மா வரல. இதுக்கு பின்னாடி ஒரு உருக்கமான சம்பவம் இருக்கு. அஸ்மா பின்த் உமைஸ் ரலியல்லாஹு அன்ஹான்னு ஒரு உத்தம நபித்தோழி இருந்தாங்க. அவங்க வாழ்க்கையில தாங்க முடியாத கஷ்டத்தால, பிரச்சனைகளால சூழப்பட்டு மனசு உடைஞ்சு போயிருந்தாங்க. சரியான நேரத்துல கருணையின் கடலான நம்ம நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்தாங்க. அவங்க வாடிப்போன முகத்தை பார்த்துட்டு, நான் உனக்கு ஒரு ஸ்பெஷல் துஆவை சொல்லிக் கொடுக்கட்டுமா? நீ கவலையா இருக்கும்போது இதச் சொல்லு என்று கூறி இந்த அற்புதமான துஆவை அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். யோசிச்சு பாருங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே நேரடியா கவலையில இருக்கிற ஒருத்தருக்கு மருந்தா இதை கொடுத்திருக்காங்கன்னா இது எவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கும். இந்த ஹதீஸ் அறிஞர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு நம்பகமான ஹதீஸ். இது இந்த துஆவோட முக்கியத்துவத்தை நமக்கு தெளிவாக உணர்த்துது. அதனால நாம இத ஓதும்போது இது ஏதோ புத்தகத்துல படிச்ச வார்த்தை இல்ல. 1400 வருஷத்துக்கு முன்னாடி கவலையிலிருந்த ஒரு உத்தம பெண்மணிக்கு அல்லாஹ்வின் தூதரால் கொடுக்கப்பட்ட ஆறுதலோட வார்த்தைகள்னு நினைச்சு ஓதணும். ஓகே, இந்த துஆ எப்படி வேலை செய்யுது? இது மேஜிக் இல்லை, இது பக்கா சைக்காலஜி மற்றும் ஈமான். நீங்க ஒரு பிரச்சனையில மாட்டிட்டு இருக்கும்போது உங்க முழு சிந்தனையும் அந்த பிரச்சனையைச் சுத்தியே இருக்கும். இது எப்படி சரியாகும், இது எப்படி நடக்கும் னு உங்க மூளை அதுக்குள்ளேயே சிக்கித் தவிக்கும். ஆனா நீங்க முழு மனசோட இந்த துஆவை சொல்லும்போது ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடக்குது. உங்க மொத்த பாரத்தையும் கவலையையும் அந்த சூப்பர் பவர் கிட்ட ஒப்படைச்சிட்டீங்க. இனிமே உங்களுக்கு டென்ஷனே இல்லை. நீங்க ரிலாக்ஸா இருக்கலாம். ஏன்னா உங்க வாழ்க்கையோட கேப்டன் இப்ப அல்லாஹ். இந்த துஆவை சொல்லி டாக்டர்ஸ் கைவிட்ட நோயெல்லாம் குணமாகிருக்கு. அடைக்கவே முடியாத கடனெல்லாம் அடைஞ்சிருக்கு. நடக்கவே நடக்காதுன்னு சொன்ன விஷயமெல்லாம் நடந்திருக்கு. ஏன்னா அவங்க தங்களோட பிரச்சனைய விட தங்களோட இறைவன் பெரியவன்னு முழுசா நம்புனாங்க. உங்களுக்கு கவலையா, பயமா, டென்ஷனா இருக்கா? உடனே சொல்லுங்க. ஒரு விஷயம் நடக்கணும்னு ஆசையா? அப்போ சொல்லுங்க. இன்னும் பெஸ்ட் ரிசல்ட் வேணுமா? சஜ்தாவுல, தொழுகைக்கு அப்புறம், ராத்திரியோட கடைசி பகுதியில கேளுங்க.
இது ஒரு நிரந்தரமான, அனைவருக்கும் பொதுவான துஆவாகும். இருப்பினும் சில நேரங்களில் துஆக்கள் அதிகம் அங்கீகரிக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்துள்ளார்கள். அந்த நேரங்களில் இந்த துஆவை ஓதுவது கூடுதல் நன்மை பயக்கும். தொழுகைக்குப் பின் ஒவ்வொரு பர்லு கட்டாய தொழுகைக்குப் பிறகும் துஆக்கள் அங்கீகரிக்கப்படும் வாய்ப்பு அதிகம். அப்போது இந்த துஆவை ஓதலாம். சுஜூதில் இருக்கும்போது, தொழுகையில் சஜ்தாவில் இருக்கும்போது நாம் அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமாக இருக்கிறோம். அந்த நேரத்தில் இந்த துஆவை ஓதுவது சிறந்தது. பாங்குக்கும் இகாமத்துக்கும் இடைப்பட்ட நேரம் துஆக்கள் அங்கீகரிக்கப்படும் நேரங்களில் ஒன்றாகும். இரவின் கடைசி பகுதி, அதாவது ஃபஜ்ரு தொழுகைக்கு முன் தஹஜ்ஜுத் நேரத்தில் அல்லாஹ் அடியார்களிடம் வந்து, என்னை அழைப்போர் யாரேனும் உண்டா, நான் பதிலளிக்கிறேன் என்று கேட்கும் நேரம். அப்போது இந்த துஆவை ஓதுவது மிகவும் சக்தி வாய்ந்தது. ஒரு முஸ்லிம் பயணத்தில் இருக்கும்போது அவன் கேட்கும் துஆ அங்கீகரிக்கப்படும். குறிப்பாக ஹஜ்ஜின் அரஃபா தினத்திலும் தவாஃபின் போதும் இந்த துஆவை அதிகம் ஓதுவார்கள். நோன்பு துறக்கும் நேரத்தில் நோன்பாளியின் துஆ அங்கீகரிக்கப்படும். ஆக இந்த சிறப்பான நேரங்களில் மட்டுமல்லாமல் உங்கள் மனதில் ஒரு தேவை ஏற்படும் போதும் அல்லது அல்லாஹ்வை நினைவு கூறும் போதும் இந்த துஆவை ஓதலாம். ஒரு துஆ அங்கீகரிக்கப்பட வெறும் வாய் வார்த்தை மட்டும் போதாது. சில முக்கிய அம்சங்களை நாம் கடைப்பிடிக்க வேண்டும். அல்லாஹ் நம் முன்னால் இருக்கிறான் என்ற உணர்வுடன் முழு மன ஒருமையுடன் துஆ கேட்க வேண்டும். வார்த்தைகளின் அர்த்தத்தை உள்வாங்கிக் கொண்டு ஓதுவது அவசியம். நான் கேட்டால் அல்லாஹ் நிச்சயமாக தருவான் என்ற உறுதியான நம்பிக்கை இருக்க வேண்டும். சந்தேகத்துடன் துஆ கேட்பது பலனை தராது. இந்த நேரங்களில் நீங்கள் பிரார்த்தித்தால் உங்கள் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். ஒரு நேரம், ஒரு துஆ உங்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்ற முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒவ்வொரு இரவும் இரவின் மூன்றில் ஒரு பங்கு நேரம் இருக்கும்பொழுது நம்முடைய இறைவன் மிகக் குறைந்த வானத்திற்கு இறங்கி, நான் அவருக்கு பதிலளிக்கும்படி என்னை அழைப்பவர் யார்? நான் அவருக்கு கொடுக்கும்படி என்னிடம் கேட்பவர் யார்? நான் அவரை மன்னிக்கும்படி என்னிடம் மன்னிப்பு கேட்பவர் யார் என்று கேட்பார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அதானுக்கும் இகாமத்துக்கும் இடையில் கேட்கப்படும் ஒரு துஆ நிராகரிக்கப்படாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு அடியான் தன் இறைவனிடம் மிக நெருக்கமாகச் செல்வது அவன் சஜ்தா செய்யும் போதுதான். எனவே அதிகமாக துஆ செய்யுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வெள்ளிக்கிழமை ஒரு நேரம் இருக்கிறது. அந்த நேரத்தில் ஒரு முஸ்லிம் நின்று தொழுது அல்லாஹ்விடம் ஏதாவது கேட்கும்போது அல்லாஹ் அதை அவனுக்கு வழங்காமல் இருப்பதில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அதான் சொல்லப்படும் போதும் மழை பெய்யும் போதும் உங்கள் பிரார்த்தனைகளுக்கு பதிலைத் தேடுங்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நோன்பாளி தனது நோன்பை முடிக்கும்போது செய்யும் பிரார்த்தனைகள் நிராகரிக்கப்படுவதில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சிறந்த பிரார்த்தனை துஆ அரஃபா நாளில் செய்யும் பிரார்த்தனையாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒடுக்கப்பட்டவர்களின் பிரார்த்தனையைப் பற்றி எச்சரிக்கையாக இருங்கள், ஏனென்றால் அதற்கும் அல்லாஹ்வுக்கும் இடையில் எந்த தடையும் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் நோயாளிகளை பார்க்கும்போது அவர்கள் மீது நன்மையைச் சொல்லுங்கள், ஏனென்றால் உங்கள் பிரார்த்தனைகள் பதிலளிக்கப்படுகின்றன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு கடமையான தொழுகைக்குப் பிறகும் திக்ர் மற்றும் துஆக்களைச் செய்ததாக கூறப்படுகிறது. துஆ என்பது வழிபாட்டின் சாராம்சம். மேலும் அல்லாஹ் குறிப்பிட்ட நேரங்களில் நமது பிரார்த்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்காக கருணையின் கதவுகளை திறந்திருக்கிறான். இந்த தருணங்களை தேடுங்கள், அவற்றை நேர்மையுடன் அணுகுங்கள், மேலும் அல்லாஹ் பதிலளிப்பான் என்று முழு நம்பிக்கையுடன் இருங்கள். உங்கள் இறைவன் என்னை அழைக்கவும், நான் உங்களுக்கு பதிலளிப்பேன் என்று கூறுகிறான். அல்லாஹ் நமது அனைத்து துஆக்களையும் ஏற்றுக்கொண்டு பதிலளிப்பானாக. ஆமீன். அல்லாஹ்வின் அருளால் துஆ ஏற்றுக்கொள்ளப்படும் சில சிறப்பு நேரங்களை நாம் இன்று அறிந்தோம். இந்த நேரங்களை நாம் இழந்து விடாமல் தங்களின் இதயத்தின் ஆழத்திலிருந்து துஆ செய்யுங்கள். ஓர் உண்மையான துஆ, ஒரு உண்மையான அழைப்பு உங்கள் வாழ்க்கையில் வித்தியாசத்தை ஏற்படுத்தும். உங்கள் இறைவன் கூறுகிறான், என்னையே நீங்கள் பிரார்த்தியுங்கள், நான் உங்கள் பிரார்த்தனைகளுக்கு பதிலளிக்கிறேன். எவர்கள் என்னை வணங்குவதை விட்டும் பெருமையடித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் சிறுமையடைந்தவர்களாக நரகத்தில் நுழைவார்கள். எனவே நேரங்களை தவறவிடாமல் இரவின் மௌனத்திலும் ஜூமா நாளின் சிறப்பான மணி நேரத்திலும் துஆ செய்யுங்கள். உங்கள் உள்ளத்தை திறந்து உங்கள் தேவைகளை அல்லாஹிடம் கொண்டு செல்லுங்கள். நாம் அனைவரும் நம் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளும் அந்த மகிழ்வை அனுபவிக்க அல்லாஹ் நம்மை வழிநடத்துவாராக. ஆமீன்.